கரூர் டிராஜடி வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. வழக்கு விசாரணையில இப்போ தமிழக அரசு தரப்பிலிருந்து வைக்கப்பட்ட வாதங்களை வந்து சுப்ரீம் கோர்ட் எப்படி எடுத்துக்கிட்டாங்க?
சிபிஐக்கு மாற்றக்கூடிய அளவுக்கு அந்த கேஸில் என்ன இருக்குன்னு பார்த்தா முதல்ல இருந்தே அவங்க சந்தேகம் அதிகமாக தான் இருந்திருக்கு. குறிப்பாக வந்து இந்த நெரிசல் மேன்மேட் டிசாஸ்டரா இல்லை தன்னால் நடந்த ஒரு விபத்தா, இந்த particular place belongs to one particular ஒரு விஐபி இம்பார்ட்டன்ட் பர்சன் அப்படின்னு சொன்னோடனே அதனால தான் எங்களுக்கு சந்தேகம் அதிகமாக இருக்குன்னு சொன்னோடனே ஜட்ஜ் வந்து யார் அந்த பர்சன் கேட்டதுக்கு செந்தில் பாலாஜி அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி நெரிசல் போயிட்டே இருக்கும்போது எப்படி நாற்பத்தொரு சாவாங்க?
நெரிசல் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு?
ஸ்டார்ட் ஆச்சு. தவெக இந்த சந்தேகத்தை எழுப்புது. அங்க ஒரு விஐபி இருக்காரு, அதனால தான் எங்களுக்கு சந்தேகம், இது சதி செய்யப்பட்ட.
பன்னெண்டு மணிக்கே வராருன்னு மக்கள் தரக்கிட்ட சொல்லி அப்போத்துல இருந்தே மக்களை கூட வைத்தது அப்படிங்கிறது வந்து நெகட்டிவ் பாயிண்டா இருக்கு இல்லையா? இப்ப
அதான் பா அதான் பாசிட்டிவ் பாயிண்ட் TVK. நீங்க சொன்னது தான் பாசிட்டிவான பாயிண்ட், நெகட்டிவ் இல்லை. அது நெகட்டிவா சொல்றாங்க அதை. சார் உள்ள போறதுக்கு வழி இல்லை சார், எல்லாம் பிளாக், கார் போகாதுன்னு சொன்னா அவர் மீறி போறாருன்னா என்ன பண்ணி விட்டுருவீங்களா?
இல்லை, ஆனால் அதை மீறி போறவர் தானே அதை முழுமையாக ஏற்றுக்க வேண்டியிருக்கு.
அப்ப மீறி போறாருன்னா அப்ப உடனே அப்பயே கேஸ் போட்டுருக்கணுமே. எல்லாரும் கேட்கறது போலீஸ் தப்பு பண்ணுச்சுன்னு சொல்றது ஏன் உங்களுக்கு கௌரவ குறைச்சல் உங்களுக்கு? ஆமா, கவனக்குறைவாக இருந்து விட்டோம் சொன்ன என்ன தப்பு? கீழே விழுந்து யாராவது குத்துவாங்களா? கீழே விழுந்தா மிதிச்சிங்கன்னா வாயில ரத்தம் வரும். ஆனா அடிச்ச மாதிரி ஒரு காயம் வராது இல்லை. எங்க அப்பாவுக்கு அடிச்ச காயம் இருக்குன்னு சொல்லுது, அதை நிரூபிக்கிற மாதிரி இந்த பாயிண்ட் எல்லாம் கரெக்டா வருது. ஒரு டேபிள்ல முடிக்கிறது முப்பத்தொன்பது மணி நேரம், மூணு டேபிள் தேர்ட்டி நைன் ஹவர்ஸ் ஆச்சு. நீங்க சொல்றதை பார்த்தா ஒன்றரை மணிக்கு ஆரம்பிச்சிங்க, அன்னைக்கு சாயங்காலம் கொடுத்துட்டேன்றீங்க. பதினாலு மணி நேரத்துல பதினாலு பேர் எப்படி பண்ணுவீங்க?
இவ்வளவு விரைவாக முடிக்கப்பட்டிருக்கிறதன் பின்னணியில அப்ப என்னென்ன சந்தேகிக்க வேண்டியது?
என்னன்னா
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞரும் பாஜகவை சேர்ந்தவருமான திரு குமரகுரு அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற முக்கியமான வழக்கு விவகாரங்கள் மற்றும் அரசியல் விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இந்த கரூர் டிராஜடி வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த சிபிஐக்கு மாற்றப்பட்ட அந்த தீர்ப்புக்கு முன்னதாக நடந்த அந்த வாதங்கள் பிரதிவாதங்களாக இருக்கட்டும், சிபிஐக்கு அப்புறம் உத்தரவிட்டதுக்கு அப்புறம் சிபிஐனுடைய நடவடிக்கை எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறதாக இருக்கட்டும், இதுல என்னென்ன பார்வை சட்ட ரீதியாக பார்க்கப்பட வேண்டியிருக்கிறதுன்னு தான் இன்னைக்கு பேசலான் இருக்கேன். இதுல முதலாவது அந்த வழக்கு விசாரணையில இப்போ தமிழக அரசு தரப்பிலிருந்து வைக்கப்பட்ட வாதங்களை வந்து சுப்ரீம் கோர்ட் எப்படி எடுத்துக்கிட்டாங்க, எப்படி பார்த்தாங்கன்னு நினைக்கிறீங்க?
இந்த வழக்கு போட்டது வந்து தாவைக்காரில் இருக்குல்ல, அவங்க போட்டாங்க.
ஆமாம்
இன்னொன்று விக்டிம் இறந்த குடும்பத்தோட ஒரு அப்பா அவர் போட்டிருக்காரு. ரெண்டு பேர் போட்டதும் நிறைய பேர் போட்டிருக்கு. எல்லாருமே சிபிஐ கேட்டவங்களா இருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் கேட்ட கேள்வி பல கேள்விகள் என்னென்னா, உயர்நீதிமன்றத்தை பற்றி பல கேள்வி கேட்டாங்க. அதெல்லாம் ப்ரொசீஜர் சொல்கிறது.
ஆமாம் ஆமாம்.
சிபிஐக்கு மாற்றக்கூடிய அளவுக்கு அந்த கேஸில் என்ன இருக்குன்னு பார்த்தா முதல்ல இருந்தே அவங்க சந்தேகம் அதிகமாக தான் இருந்திருக்கு. குறிப்பாக வந்து இந்த நெரிசல் மேன்மேட் டிசாஸ்டரா இல்லை தன்னால் நடந்த ஒரு விபத்தா, அது ஒரு பெரிய ஒரு விபத்தாக இருந்தால் அது காரணம் யார், அது அதுக்கு உண்டானது போகும். இது உண்மையிலே யாராவது சதி செஞ்சு இது மாதிரி ஆயிடுதுன்னு சொன்னால் அது குற்ற நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பண்ணோம். அது யார் செஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு பேசும்போதே ஆர்குமெண்ட் அப்பவே வந்து தவெக சார்பாக அந்த மூத்த வழக்கறிஞர் என்ன சொன்னார்னா, இது வந்து அந்த அந்த particular place belongs to one particular ஒரு விஐபி இம்பார்ட்டன்ட் பர்சன் அப்படின்னு சொன்னோடனே அதனால தான் எங்களுக்கு சந்தேகம் அதிகமாக இருக்குன்னு சொன்னோடனே ஜட்ஜ் வந்து யார் அந்த பர்சன் கேட்டதுக்கு செந்தில் பாலாஜி அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே ஜட்ஜ் ஓ that Senthil Balaji அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ அந்த செந்தில் பாலாஜி வந்து அவ்வளோ ஃபேமஸ் அங்கே சுப்ரீம் கோர்ட்டில். அது என்னென்னா அந்த நோக்கமே என்னென்னா, அது கரூர் அவர் அவர் ஊரை சேர்ந்தது. அப்போ வந்து அவர் ஏதாவது செஞ்சிருக்கலாம் அப்படின்ற நோக்கத்தை தான் இவங்க தவெக பேசுனதே. இது வந்து தானாக நடக்கல. ஆனால் எல்லாருக்கும் தெரியும் கூட்ட நெரிசல் அப்படிங்கிறது இங்கே மட்டும் இல்லை, உலகத்தில் எந்த மூலையில் நடந்தாலும் கூட்டம் வந்து தன்னால் நெரிச்சு சாகுறாங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் தான் மூச்சு திணறி உடல் உபாதையில் சாகுறவங்க ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. ஸ்டாம்பீடுன்னு கூடிய நெரிசலில் காலில் சிக்கி சாகுறாங்கன்றதுனா அது எல்லா இடத்துலையுமே ஒரு ட்ரிகர் பாயிண்ட் ஒன்று இருக்கும். ஏதாவது ஒரு ட்ரிகர், அதாவது அவங்க தெரியாம வந்து ஒரு வதந்தியாவோ இல்லை உண்மையிலேயே ஒரு பாம்பு பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, தெரிச்சு ஓடுவாங்கல்ல அங்கே. இல்லை யாராவது ஒருத்தர் வந்து இந்த கூட்டத்தில் வந்து பாம்பு வச்சுட்டாங்கன்னு சொன்னா தெரிஞ்சு இந்த ட்ரிகர் பாயிண்ட் ஒன்று இருக்கும். அந்த மாதிரி ட்ரிகர் பாயிண்ட் இதில் என்னன்னு யாரும் கிடைச்சதுன்னு சொல்லலை. ஏன்னா போலீஸோட இதில் ரிப்போர்ட்லேயே அது மாதிரி எங்கேயுமே இல்லை. கூட்ட நெரிசலி நெரிசலி நெரிசலின்றாங்க. எப்படி நெரிசல் போயிட்டே இருக்கும்போது எப்படி நாற்பத்தொரு சாவாங்க ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ரொம்ப ஃபேமஸாக சொன்ன தியேட்டர்லன்னு சொல்லுவாங்க, மால் தியேட்டர்லாம் தியேட்டரில் படம் பார்த்துட்டே இருப்பாங்க.
நெரிசல் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, தள்ளுமுள்ளு எப்படி ஸ்டார்ட் ஆச்சு?
சின்னதாக ஒரு லைட்டாக ஒரு புகையிற ஸ்மெல் வரும் எங்காவது வந்துச்சு வச்சுங்களேன், அதில் ஒருத்த மட்டும் கத்தி என்ன பண்ணுவாங்க, தீ பிடிச்சிருச்சுன்னுவாங்க. அப்போ அங்க இருக்க அத்தனை பேருமே வெளியில போகணும்னு நினைப்பாங்க, சின்ன கேட். அப்ப நிறைய பேர் உள்ள போகும்போது கீழே ஒருத்தர் விழுந்துருவாங்க. நம்மளே என்ன பண்ணுவோம், அந்த போறவங்களே பார்த்துட்டு தெரு யாரோ ஒருத்தர் நம்ம உயிர் போச்சா போகும் தானே எல்லாரோட மென்டாலிட்டி இருக்கும். அப்போ அவரை மிதிச்சுட்டு போறதுக்கு வாய்ப்பு. அப்போ அந்த மாதிரி ட்ரிகர் பண்றது தான் இது. இது ஓப்பன் கிரவுண்ட்ல ட்ரிகர் பண்றதுக்கு என்ன இல்லைன்னு எல்லாரும் சந்தேகம் வரும்போது தவெக இந்த சந்தேகத்தை எழுப்புது. அங்க ஒரு விஐபி இருக்காரு, அவரால தான் எங்களுக்கு சந்தேகம், இது சதி செய்யப்பட்ட ஒரு விஷயமா, அதனால எங்களை வந்து லைபிள் ஆக்குறாங்க, நாங்க எப்படி இதுக்கு லைபிள் ஆகும், நாங்க பர்மிஷன் வந்து த்ரீ டு டென் வாங்கியிருக்கோம், தலைவர் எப்போ வேணாலும் வரலாம், அது என்ன இப்பதான் வரணும்னு எப்படி சொல்ல முடியும்?
ஆனால் த்ரீ டு டென் வாங்கியிருக்கிறது தான். அதுக்கு நடுவில் விஜய் எப்போ வந்தாலும் ஓகே தான் அப்படிங்கிறது ஒரு பாயிண்டாக இருந்தாலும் பன்னெண்டு மணிக்கே வந்து வராருன்னு மக்கள் தரக்கிட்ட சொல்லி அப்போத்துலேருந்தே மக்களை கூட வைத்தது அப்படிங்கிறது வந்து ஒரு நெகட்டிவ் பாயிண்டாக இருக்கு இல்லையா? இப்போ
அதான் பா அதான் பாசிட்டிவ் பாயிண்ட் TVK. நீங்க சொன்னது தான் பாசிட்டிவான பாயிண்ட், நெகட்டிவ் இல்லை. அது நெகட்டிவா சொல்றாங்க அது. அப்படின்னா இன்னும் பேர்டன் அதிகமாகுது போலீஸ் மேல. பன்னெண்டு மணிக்கு வருவாருன்னு சொல்லிட்டாங்களே, அவங்க சொன்னது என்னன்னா மூணு மணி கூட்டத்துக்கு விஜய் பன்னெண்டு மணிக்கே வந்துருவாரு அப்படின்னு சொன்னதுனால கூட்டம் கூடுச்சு. நீங்க அப்போ பன்னெண்டு மணில இருந்து விஜய் வந்த அஞ்சு மணி ஆறு மணி வரைக்கும் லாங் கேப் உங்கள்கிட்ட இருந்திருக்கு.
ம் ஏழு மணி சம்திங்.
ஏழு மணி, அப்போ பன்னெண்டுல இருந்து ஏழு ஏழு மணி நேரம் கேப் உங்களுக்கு இருக்கு.
ம்
அதானே உங்க இது.
ம்
ஏழு மணி நேரத்துல போலீஸ் இவ்வளவு கூட்டம் இருக்குது. இந்த கூட்டத்துல இப்போ ஒரு நூறு பேர் இருந்தாங்கன்னா அவர் வரும்போது எப்படியும் ஒரு ஐம்பது பேர் வருவாங்க, அதான் நியாயம் எப்பவுமே.
ம்
அப்போ நூறு பத்தலை, இன்னொரு ஐம்பது சேர்ந்தா நெரிசல் தாங்காதுன்னு அவர் அங்கேயே நிறுத்திருக்கணும். புரியுதுங்களா? நான் சொன்ன வாதம் புரியுதா? நீங்க திடீர்னு அவர் அவர் மூணு மணிக்கு கூட்டம் ஏற்பாடு பண்ணாருங்க, மூணு மணிக்கு நேரா உள்ள வந்துட்டாருன்னா போலீஸ் சொல்லலாம், நாங்க எதிர்பார்க்கலைங்க, இங்க முப்பது பேர் தான் இருந்தாங்க.
இல்லை, அதை தான் போலீஸ் சொல்லியிருக்கிறாங்கல்ல, மூணு அங்கே கூட்டம் அதிகமாக இருக்குது சார், இங்கேயே நின்று பேசிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இல்லை இல்லை நாங்கள் அந்த ரெடி பண்ணி வச்ச ஸ்பாட்டில் போய் தான் பேசுவோம் அப்படின்னு சொல்லி இப்போ தவெகவினர் முன்னேறினதாக தானே காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்ட தகவல்.
காவல்துறை சொன்னது. தவெக என்ன சொல்றாங்கன்னா, நாங்க மூணு இடத்துல அவங்க பேச சொன்னாங்க, இங்க போகாதீங்க, இங்க பேசுங்க, அங்க பேசுங்கன்னு சொன்னாங்க. நாங்க மூணு இடத்துக்கு சரின்னு சொன்னோம், கடைசியில் இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு சரின்னு சொன்னோம். அவங்க ஒத்துழைப்பின் பேரில் தான் போனோம். நாங்க ஒரு பேச்சு வச்சுப்போம், நீங்க சொல்றதை ஒத்துப்போம். போலீஸ் சொல்லிடுச்சு, விஜய் கேட்கல, விட்டுருவீங்களா? நீங்க சொல்றீங்க போகாதீங்க சார், நாங்க நிறைய நெரிச்சல் ஆகுது, என் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி விஜய் போயிட்டாருன்னா அப்ப நீங்க நான் அட்வைஸ் பண்ற போலீஸ் அட்வைஸ் பண்ணுவீங்களா? நான் சொல்லிட்டேன்பா அப்புறம் இஷ்டம்பான்னு சொல்லுவீங்களா? போக கூடாதுன்னு சொல்லுவீங்களா? அப்படிதானே சொல்லுவீங்க. இப்போ நம்ம நிகழ்ச்சி நடக்குது, சென்னையில நிகழ்ச்சி நடக்குது சார், உள்ள போறதுக்கு வழி இல்லை சார், எல்லாம் பிளாக்டு, கார் போகாதுன்னு சொன்னா அவர் மீறி போறாருன்னா என்ன பண்ணி விட்டுருவீங்களா?
இல்லை, ஆனால் அதை மீறி போகிறவர் தானே அதை முழுமையாக ஏற்றுக்க வேண்டியிருக்கு.
அப்ப மீறி போறாருன்னா அப்ப உடனே அப்பயே கேஸ் போட்டுருக்கணுமே. காவல்துறை சொன்னதையும் மீறி அத்து மீறி போறவர் வந்து நான் கேஸ் போடணும்னு சொல்லணும்ல, ஏன் சொல்லல? நீங்க எல்லாரும் கரெக்டாக பிளான் பண்ணி அவங்க அவங்க தவெக சொல்றது கரெக்டாக பிளான் பண்ணி தான் எங்களை அமைச்சாங்க, எல்லாம் ஸ்மூத்தாக தான் இருந்துச்சு. அதில் ஒருத்தர் மயக்கம் போட்டு விழுந்தார், மேலேருந்து பார்த்தா நான் தண்ணி பாட்டில் கொடுத்து கொடுத்தேன், அதையும் வாங்கிக்கிட்டாரு. ஒரு ஆம்புலன்ஸ் வந்தது, இன்னொரு ஆம்புலன்ஸ் வருது. அந்த ஆம்புலன்ஸ் வரும்போது மேலே பேனர்ல இருக்கிற கொடி மேலே போட்டு அப்படியே வருது. என்ன தாவேக்கால சார்பாக ஆம்புலன்ஸ்லாம் விட்டுருக்கோமா அப்படின்னு கிண்டல் பண்ணி பேச. நெரிசல்னா அங்கேயே சொல்லியிருப்பாங்க, ஐயோ அம்மான்னு கத்திருப்பாங்க, புரியுதா? மேலே இருக்கிறவர் கத்திருப்பாங்க, இங்க நிற்க முடியலன்னா ஏதாவது வழி பண்ணிருக்கலாம். இது ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அது சிபிஐ விசாரணையில் வெளில வரும். அந்த சிபிஐ கிட்ட போனதை வந்து தான் இவங்க ஏற்றுக்காம அச்சோ தப்பு பண்ணிட்டோமே சிபிஐ கிட்ட போயிடுச்சுன்றதுனால தான் இவங்களுக்கு பதட்டம் அதிகமாகி இன்னைக்கு
இப்போ இந்த சிபிஐ விசாரணை மூலமாக இந்த சந்தேகிக்கப்படுற பாயிண்ட்ஸாக இருக்கிறது, ஆம்புலன்ஸ் உள்ளே வருது, திடீர்னு ஜெனரேட்டர் ரூமில் போயிட்டு ஜெனரேட்டர் ஆஃப் பண்ணப்பட்டு அந்த பவர் கட் ஆனது, இன்னொன்று இந்த யாராவது கத் யாரோ கத்தியில் கிழிச்சிருக்கிறாங்கன்னா மக்கள் ஒரு பக்கம் ஒரு ஒரு சாரார் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ அதுவும் இந்த மாதிரியான நிறைய சந்தேகத்திற்கு இடமான நிறைய கேள்விகள் இருக்குல்ல, இது எல்லாத்துக்கும் பதில் கிடைக்கும்னு எதிர்பார்க்கலாமா? அப்போ இதை நோக்கி சிபிஐ நகர்வாங்கன்னு நினைக்கிறேன்.
இது எல்லாத்துக்கும் ஆமாம், இது எல்லாத்துக்கும் நான் சொன்ன ஒரு இது ஒரு இடத்த தப்புன்னா பரவாயில்ல. இப்போ நான் சொன்ன ஒரு பாயிண்ட்டுக்கும் தவெக சொல்கிற அந்த குற்றச்சாட்டுக்கும் அப்படியே நீங்கள் அந்த நூலில் அந்த அந்த இந்த அந்த ஜாயம் அந்த இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் அப்படியே நோட் பண்ணி பாருங்க. எல்லாம் எல்லாம் நீங்கள் எல்லாம் ஒன்றா கன் கண்டினியூ பண்ணி பார்த்தீங்கன்னா கோத்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல கரெக்டாக வரும். அது மட்டும் இல்லை, ஜென்ரேட்டர் ஆஃப் ஆகுது, கரண்ட் கட் ஆகுது, ஆம்புலன்ஸ் உள்ளே வருது, எல்லாத்திலும் முக்கியம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறது வந்து நாற்பத்தோரு பாடியை ஒரு நைட்டோட நைட்டாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்து உடனே எரிச்சிடுறாங்க பாடியை. இதெல்லாம் எப்படி இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்கன்னு கேட்டால் இந்த பக்கம் குற்றச்சாட்டு என்னன்னா, ஒரு கும்பல் உள்ள வந்து வெட்டினாங்க, கத்தியில வெட்டினாங்க, வெட்டு காயம் இருந்தது. ஒரு பெண்ணு சொல்றது, எங்க அப்பாவுக்கு வந்து வாயில குத்தன மாதிரி ஒரு காயம் இருக்கு, கீழே விழுந்து யாராவது குத்துவாங்களா? கீழே விழுந்தா மிதிச்சிங்கன்னா வாயில ரத்தம் வரும், ஆனா அடிச்ச மாதிரி ஒரு காயம் வராது இல்லை, எங்க அப்பாவுக்கு அடிச்ச காயம் இருக்குன்னு சொல்லுது. அப்போ யாரோ அடிச்சிருக்காங்க, வெட்டியிருக்காங்க, குத்திருக்காங்க, இது நடந்திருக்கு, அதனாலதான் அந்த அந்த பதட்டத்துல ஓடும் போது தான் இறந்திருக்காங்கன்னு அவங்க குற்றச்சாட்டு. அதை நிரூபிக்கிற மாதிரி இந்த பாயிண்ட் எல்லாம் கரெக்டா வருது.
இல்லை, இந்த கேள்வியை வைக்கும் போது தான் செந்தில் பாலாஜி சொல்கிறாருல, நீங்களும் இப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவங்களெல்லாம் போய் பாருங்க, நீங்களும் பார்க்குறீங்க, யாராவது ஒருத்தராவது கிழிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி யாராவது அட்மிட் ஆயிருக்கிறாங்களா அப்படின்னு அவரும் கரெக்டாக தானே பாயிண்டாக தானே கேட்குறாரு. அப்படி யாராவது கிழிச்சிருந்தா அந்த காயமடைந்தவர்களையும் சொல்லியிருக்கணும்ல, ஆமா எங்களை கிழிச்சாங்கன்னா. அப்படி யாரும் சொல்லலைன்றாங்களே.
இல்லைங்க, நாற்பத்தோரு பேரையும் கூப்பிட்டு கிழிக்கிறது இல்லைங்க அது அர்த்தம். ரெண்டு மூணு பேரை நீங்க கிழி வெட்டினீங்கனாலே அவன் செதறி ஓடுவாங்கல்ல. செதறி ஓடும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, டேய் வெட்டுறாங்கடான்னு சொல்லிட்டா போதும். யாரோ உள்ள பூந்து என்ன வெட்டுறாங்கடான்னு சொல்லிட்டீங்கன்னா, இருங்க இருங்க எல்லாரும் உட்காந்து தீர விசாரிப்புன்னு விசாரிப்பாங்களா? அவங்கவுங்க ஓடுவாங்கல்ல. ஓடினவங்களே இவங்கெல்லாம் இது ஆயிட்டாங்க, மாட்டிட்டாங்க.
ஓகே, ஸ்டாம்பீடை கிரியேட் பண்றதுக்காக இது பண்ண
கிரியேட் பண்றதுக்காக பண்ணது தான் அவங்க சொன்னாங்க. அது என்னன்னா, இது இது அடுத்த சந்தேகம் என்னன்னா, எஸ்ஐடி வந்து கோர்ட்டு போட்டது, அதை நம்ம கமெண்ட் பண்ண முடியாது. பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒன் மேன் கமிஷன் போட்டு அருணா ஜெகதீசன் போட்டாங்க பண்ணி நீதியரசர். அவர் ஏற்கனவே ஒரு கமிஷனராக இருந்தார் தெரியுமா? அவங்க அவங்க இருந்தாங்க எதுல சொல்லுங்க?
தூத்துக்குடி
தூத்துக்குடியில். தூத்துக்குடியில் அது என்ன ஆச்சு அந்த இது ரிப்போர்ட்டு?
ரிப்போர்ட் அவங்க சப்மிட் பண்ணிட்டாங்க. பட் அதுக்கப்புறம் கவர்மெண்ட் தரப்புல ஆக்ஷன் எதுவும் இல்லை அப்படின்றாங்க.
அந்த அந்த ரிப்போர்ட்ல அந்த ரிப்போர்ட்ல மெயின் என்ன சொன்னாங்க போலீஸை பத்தி?
ஆமாம், போலீஸார் மேலே முழுவதும் தவறு சொல்லியிருந்தாங்க. I think ஒரு செவன் பதினேழு பேர் மொத்தம் பதினேழுன்னு நினைக்கிறேன்.
ஒரு அஞ்சு போலீ ஒரு நாலஞ்சு நாலஞ்சு பேர் மேல ஒரு கடுமையான குற்றச்சாட்டு.
ஆமாம்மா, அதில் நாலஞ்சு பேர் சொன்னாங்க.
அவங்க வந்து கொலையே பண்ணாங்கன்ற மாதிரி குற்றச்சாட்டு கொடுத்தாங்க. அந்த ரிப்போர்ட் என்னாச்சு இப்போ? அந்த ரிப்போர்ட் என்ன ஆச்சு? அந்த போலீஸ்காரங்க எங்க இருக்காங்க இப்போ? யாருக்கு
அதில் சம்மந்தப்பட்ட ஒருத்தர் ரெண்டு பேரும் பதவி உயர்வுலாம் கொடுத்ததெல்லாம் விமர்சனத்துக்குள்ளாச்சு.
இப்போ எல்லாருக்கும் என்ன சந்தேகம் வருதுன்னா, நீங்க ஒரு கமிஷன் அமைக்கிறீங்க, அப்போ அவங்க கொடுக்குற ரெக்கமெண்டேஷனை கண்ணை ஒத்தி வாங்கிக்கணும், கரெக்டா? அது சாதாரணமான இது இல்லை, அது பெரிய ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூ. அப்போ நீங்க அவங்க கொடுக்குற ரிப்போர்ட்டையே ஒரு ரூபாய்க்கு மதிக்கல, தூக்கி போட்டுறீங்க. இப்போ திருப்பி அவங்களே போடுறீங்களே, என்ன அர்த்தம்? இதே மாதிரி இன்னொரு ரிப்போர்ட் கொடுங்க, தூக்கி போட்டு போறேன்னு அர்த்தமா? நான் சொல்ற சீக்வன்ஸ் புரியுதுங்களா? இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து சந்தேகத்தை கிளப்புது. அதனால தான் சொல்றாங்க சந்தேகம் கண்டிப்பா வரும். விஜயை வந்து எல்லாரும் எஃப்ஐஆர்ல போடணும், சேர்க்கணுன்றாங்க. எப்படி விஜய் வருவார்? நீங்க ஒரு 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 கல்யாணத்துக்கு போறீங்க, உங்களை பார்க்கறதுக்கு ஒரு நூறு பேர் வந்துட்டாங்க, அதுல ஒருத்தர் இறந்துட்டார், நீங்க பொறுப்பா? அதுக்கு கட்டுப்படுத்த வேண்டியது காவல்துறை பொறுப்பு. காவல்துறை தானே முடிவு பண்ணிருக்கணும், அதானே பண்ணிருக்கணுங்க. நீங்க நீங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணுவீங்க, என் வீட்டுல கல்யாணம், இதுக்கு முக்கியமான விஐபிகள் வருவாங்கன்னு சொல்லி கொடுத்துருவீங்க. யாருக்கு? போலீஸுக்கு. என் வீட்டு கல்யாணத்துக்கு முக்கியமான விஐபிகள் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா இன்க்ளூட்ஸ் சிஎம். சிஎம் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க ஆபீஸ்ல இருந்து, இந்த மாதிரி சிஎம் வராருன்னா அந்த பந்தோபஸ்தையும் அவர் தான் பார்க்கணும். நடிகர் நடிகைகள் வரும் கூட்டத்தையும் அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணணும். எம்எல்ஏ எம்பி மந்திரிங்க வந்தாலும் அவங்க தான், எல்லா பேர்டனுமே வந்து போலீஸ் மேல தான். அப்போ போலீஸ் என்ன பண்ணணும்னா, இந்த கல்யாணத்தை எப்படி நடத்தி கொடுக்கணும்னு நினைக்குமே தவிர, முதல்ல எஃப்ஐஆர்ல கல்யாணம் பண்றான் பாருங்க, மாப்பிள்ளை பொண்ணு, அவன் பேர்ல எஃப்ஐஆர் போடணுங்களா? நீ இப்படி ஒரு கல்யாணம் பண்ணதுனால தானே சாவாங்க எல்லாம் செத்தாங்கன்னு சொல்லுவீங்களா? கல்யாணம் செய்யறது எங்களோட உரிமை, பாதுகாப்பு கொடுக்கறது உங்களோட கடமைன்னு வாங்களே, அந்த கடமை ஏன் செய்யல நீங்க தான் கேட்கறோம். எல்லாரும் கேட்கறது போலீஸ் தப்பு பண்ணிடுச்சுன்னு சொல்றது ஏன் உங்களுக்கு கௌரவ குறைச்சல் உங்களுக்கு? ஆமா, கவனக்குறைவாக இருந்து விட்டோம் சொன்ன என்ன தப்பு?
இதில் முக்கியமாக ஒரு சர்ச்சைக்குரிய வகையில் பேசப்பட்ட ஒரு விஷயம் தான் சார். பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புல இருந்து சிபிஐ கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டதாக வந்ததுல ஒரு ரெண்டு பேர் வந்து இது எங்களுடைய கவனம் இல்லாமல் தொடுக்கப்பட்டிருக்கு, இப்படி எங்க பேர்ல போய் ஒரு மனு தொடுக்கப்பட்டது எங்களுக்கு தெரியாது, அதை வந்து திரும்ப அதை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க இல்லையா? அப்போ அது அந்த இடத்துல தாவேக்காவினர் மீது அந்த விஷயங்கள் எல்லாம் திரும்பிச்சு, தாவேக்காவினர் அதிமுகவினர் இவங்க பக்கம் திரும்பிச்சது. ஏன்னா அது அதிமுக சேர்ந்த ஒருத்தர் தான் என்ன வேற ஏதோ சொல்லி கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டாருலாம் சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. இந்த விஷயத்தை எப்படி பார்க்கிறது? அப்படி ஒரு இரண்டு பேர் திடீர்னு சொல்லப்பட்டது.
அந்த அந்த பேட்டி கொடுத்த அந்த நபர் நான் அன்னாடம் காட்சி எங்கள்கிட்டலாம் வந்து ஒன்றுமே இல்லை, எங்கிட்ட பொய் சொல்லி கல்யாணம் கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னவர் ஒரு காரில் வெளியே வந்த காரில் உட்காந்து பேட்டி கொடுக்குறாரு.
ம்.
அந்த பேட்டி பாருங்க, காரில் உட்காந்து பேட்டி கொடுத்தாரு. நான் சொல்றேன், இப்போ சப்ஜெக்ட் மேட்டர் அதெல்லாம் என்ன சொல்ல வரீங்க? இப்போ எனக்கு ஒன்றும் புரியல. என்ன ரெண்டு பேர் போலியா போட்டாங்க விட்டுருங்க, ஜென்யூனா போட்ட அஞ்சு கேஸ் இருக்குல்ல, அஞ்சு பேர் போட்டிருக்காங்களே, இது யாரோனா போடலாமே. நீங்கள் எங்கே சொல்லணும்னா ஒரு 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 கொலை நடந்து போச்சு, அவங்க அப்பாவை கூப்பிட்டு மிரட்டி நீ சொல்லு இது கொலை தான், தற்கொலை கொலை தான் சொல்லி என்னை தூண்டி விட்டாங்கன்னு சொன்னா அந்த பர்சன் மட்டும்தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும், கரெக்டா? இது அப்படி இல்லையே, பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் தானே இது. அது இல்லாமல் ஒரு பத்து பேர் போட்டிருக்காங்களே கேஸ் சிபிஐ வேணும்னு. இப்போ இதனால் என்ன சொல்ல வரீங்க? என்னன்னா அதையும் அது இதெல்லாமே தூண்டப்பட்டு போடப்பட்ட மனுக்கள் அப்படின்னு சொல்ல ட்ரை பண்றாங்க. ஆனா ஜட்ஜ் என்ன பண்ணாரு, மகேஸ்வரி என்ன பண்ணாரு, அவரு இதையும் சேர்த்து சிபிஐ விசாரிக்க வேண்டும் வரும், நீ கவுண்டர் போல போடுன்ட்டாரு.
ஆமா ஆமா.
என்ன அர்த்தம்? அப்போ சிபிஐ விசாரிச்ச இன்னும் ஒரு முறை வராது. அந்த அந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு எப்போ சைன் வாங்கினாங்க, யார் வாங்கினது, எதுக்கு வாங்கினாங்கன்னு கேட்டால் வராது. அதாவது ரொம்ப நம்ம புத்திசாலிங்கன்னு நினச்சி பண்ணக்கூடாதுங்க. உங்களை அறியாமல் ஏதாவது விஷயத்தில் மாட்டிப்பீங்க. நான் அதுக்கு உதாரணம் தான் இந்த இந்த கரூர் விஷயம். திமுக ரொம்ப ரொம்ப தான் ரொம்ப புத்திசாலி நினச்சி பண்ணுறதெல்லாம் இதில் வந்து சிக்கலுக்கு வந்தது காரணம் இந்த புத்திசாலித்தனம் தான்.
ம்.
பேசாமல் அவர் பாட்டு விட்டு தான் அவர் பாட்டு பேசிட்டு போயிட்டு போறாரு. இந்த மாதிரி ஒருத்தர் ஏதாவது பண்ணணும்னு நினச்சி போனால் தான் இந்த பிரச்சனை. இதுக்கு போஸ்ட்மார்ட்டம் ஏன் பண்ணீங்க, இத்தனை பேர் எப்படி பண்ணீங்க, இத்தனை பேர் போஸ்ட்மார்ட்டம் டேபிள் இருக்கா உங்கள்கிட்ட?
இல்லை,
டாக்டர்ஸ் ஒரு காசு சொல்லிட்டார், பக்கத்தில் சேலத்துலேருந்து கூட்டு வந்துட்டு வந்துட்டாரு. இவ்வளோ நாற்பத்தோரு பேருக்கும் உடல் கூராய்வு செஞ்சால் நாங்கள் கிரிமினல் சைடில் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு தெரியும். ஒரு ஒரு மினிமம் ஒரு போஸ்ட்மார்ட்டம் மூணு மணி நேரம் ஆகும். அதுவும் வந்து அது நார்மலாக பண்ணுறதுன்னா, அதாவது போஸ்ட்மார்ட்டம் ரெண்டு டைப் இருக்குங்க, தற்கொலை, ஆக்சிடென்ட்.
ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்னு சொல்கிறாங்க.
இதெல்லாம் வந்து காஸ் ஆஃப் டெத் தெரியும். ஃபார்மாலிட்டி என்னன்னா எனி டெத் அதர் தான் நேச்சுரல்னா பண்ணி ஆகணும், அதான் சட்டம்.
ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக நினைப்பாங்கண்ணே, இல்லைங்க என் பையன் வந்து மருந்து குடிச்சு செத்துட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தோன்னு தெரிஞ்சிடும் மருந்து குடிச்சு செத்துட்டான் பையன். கிட்ட வந்தோடனே அவங்க ஸ்மெல்லே பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க பையன் செத்துருக்காங்க. அதுக்கு வந்து ஃபார்மாலிட்டி பண்ணுவாங்க, பையனுக்கு வேற ஏதாவது காயம் இருக்கா, பத்து நிமிஷம் ஒன் ஒன் ஹவர்ல முடிச்சிருவாங்க. இந்த கொலை இருக்கு பார்த்தீங்களா,
அதுவும் இந்த மாதிரி சென்சிட்டிவ் விஷயத்துல டீப்பாக பார்ப்பாங்க.
பார்ப்பாங்க. இந்த கொலை விஷயத்தெல்லாம் வந்து இன்டிஸ்கிரிமினேட் கட்டுன்னுவாங்க.
ஆ ஆ
அஞ்சு பேர் சேர்ந்து ஒருத்தனை வெட்டுவாங்க தெரியுங்களா, ஒருத்தனை வெட்டி சாவடிப்பாங்களா. அந்த கட்டில் என்னன்னா நாங்கள் படிக்கும் முப்பத்தஞ்சு இன்ஜுரிஸ் இருக்கு பாடியிலன்னு.
ஆமாம். ம்.
அந்த முப்பத்தஞ்சு இன்ஜுரி எப்படி பார்ப்பாங்க தெரியுங்களா? ஸ்கேல் ஒன்று வச்சு என்ன டெப்த்து என்ன வித்துலாம் பார்க்கணும். ஒரு மணி நேரத்தை முடிச்சிருவீங்களா நீங்க?
ம்.
ஒரு மணி நேரத்தை முடியாது இல்லை. நான் சொல்றது மினிமம் ஒன்றரை மணி நேரத்துக்கு மூணு மணி நேரம் ஆகும். இத்தனை பேர் நடத்துறதுக்கு அத்தனை டேபிள் எங்க இருக்கு? அப்போ நீங்க ஃபார்மாலிட்டி பண்ணி அப்படியே க்ளோஸ் பண்ணி கொடுத்துட்டீங்களான்னு தான் அவங்களோட கேள்வி. அது அதுக்கேற்ற மாதிரி நீங்க எரிச்சிட்டீங்க.
இதுக்கு தான் அவங்க டீட்டெயிலாக சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு வந்து அந்த அளவுக்கான ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருந்துச்சுன்னு கேட்கும்போது, இல்லை பக்கத்துலேருந்து டாக்டர்ஸ் வர வச்சோம், ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ஏஎம்க்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம், அப்போ அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் டே தான் இது முடிஞ்சுது, கிட்டத்தட்ட ஈவினிங் வாக்கில் தான் முடிஞ்சுதுன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா? ஆனால் நீங்கள் ஏதோ நைட்டுக்குள்ளே நீங்கள் முடிச்சு கொடுத்துட்டீங்க, நைட்டுக்குள்ளேயே அந்த இரவோடு இரவாகவே முடிச்சு கொடுத்துட்டீங்கன்னு தகவல் வெளியில் பரப்பப்பட்டுட்டு இருக்கு, தவறான தகவல்கள் பரப்பப்பட்டுட்டு இருக்கு அப்படின்றாங்க அரசு தரப்புல இருந்து.
இல்லைங்க, எனக்கு எனக்கு தெரிஞ்சு
சார்,
எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததுல ராயப்பேட்டை மார்ச்சரிலாம் பார்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் இருந்தால் பெரிய விஷயம், ரெண்டு மூணு இருந்தால் பெரிய விஷயம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு. அது அவ்வளோதான் அவ்வளோதான் இருக்கும். நீங்கள் இங்கே நாற்பத்தோரு பேருக்கும் நீங்கள் மூணு டேபிள் வச்சிருந்தா கூட பதிமூணு பதிமூணு பேர் ஒரு ஒரு ஆளுக்கு பதிமூணு இன்ட்டு மூணுன்னு போட்டிங்கன்னா எத்தனை நாள் ஆகும்? ஒரு டேபிளில் முடிக்கிறது முப்பத்தொம்பது மணி நேரம் ஆகும். மூணு டேபிள் தேர்ட்டி நைன் ஹவர்ஸ் ஆச்சு. நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒன்றரை மணிக்கு ஆரம்பிச்சிங்க, அன்றைக்கி சாயங்காலம் கொடுத்துட்டுன்றீங்க. பதினாலு மணி நேரத்தில் பதினாலு பேர் இப்போ எப்படி பண்ணுவீங்க?
இவ்வளவு விரைவாக முடிக்கப்பட்டிருக்கிறது பின்னணியில அப்ப என்னென்ன சந்தேகிக்க வேண்டியது?
என்னன்னா அவங்க சொல்கிறது இப்போ போலீஸ் தரப்பு சொல்கிறது என்னன்னா லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வந்துடும், எல்லாரும் பாடி வேணும் அப்படின்னு இதான் நம்புற மாதிரி இருக்கா? பாடி கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. பட் உரிய இல்லைம்மா போஸ்ட்மார்ட்டம் நடந்துட்டு இருக்குது, அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியாதுன்னா கேட்டு தானே ஆகணும். அதுக்கு தானேங்க போலீஸ், அதுக்கு தானே கட்டுப்படுத்து தானே போலீஸு. அவங்க அவங்க சீக்கிரம் சீக்கிரம் கேட்குறாங்க அப்படி கொடுத்துட முடியுமா? ஒரு ஒரு மர்டர் கேஸில் கூட தான் உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுன்னு கேட்பேன், விட்டுருவோமா நம்ம? சட்டம் தனி இல்லைங்க. இப்போ மக்கள் கோரிக்கை வேற, அவங்க ஆதங்கத்தில் கேட்குறாங்க, அந்த கோரிக்கையை வச்சு கொடுத்துட்டுன்னு சொல்ல முடியுமா? வில்சன் தான் சொல்றாரு கோர்ட்டில், அவங்க நாற்பத்தோரு பேரும் வந்து குடும்பமும் வந்து நிற்கிறாங்க, லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வந்துடும், ரயட் ஆகிடும்னு நினச்சி தான் உடனே நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் உடனே உடனே பண்ணணும் முடிவு பண்ணி சேலத்துலேருந்து டாக்டர் கான்ஃபரன்ஸ் வந்து டாக்டர்லாம் கூப்பிட்டு வச்சு உடனே உடனே பண்ணி கொடுத்துட்டோம் அப்படிங்கிறது நம்புற மாதிரி இல்லை.
பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த கட்ட நகர்வுகள் பற்றியும் பேசலாம் சார். தற்போது வரைக்கும் பல்வேறு கருத்துல பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.